டைரக்டர் சங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யா சங்கரின் இரண்டாவது திருமணம் இன்று சென்னையில் நடைபெற்றுள்ளது. டைரக்டர் சங்கருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். அதில் மூத்த மகள் aishwarya shankar, இரண்டாவது மகள் அதிதி சங்கர் ஆவார். இதில் மூத்த மகளான ஐஸ்வர்யா சங்கருக்கும் தருண் கார்த்திக் என்பவருக்கும் மிக பிரம்மாண்டமான முறையில் இன்று திருமணம் நடைபெற்றுள்ளது. இதில் நமது தமிழக முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவரது மனைவியும் கலந்து கொண்ட பிக்சர் சோசியல் மீடியாவில் மிக ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் போய்கிட்டு இருக்குங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சங்கருக்கும் பிரபல கிரிக்கெட் வீரர் ஒருவருக்கும் மேரேஜ் ஆகி கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்கங்க. இப்போ ஐஸ்வர்யா சங்கருக்கு இரண்டாவது திருமணமாக தருண் கார்த்திகை நம்ம டைரக்டர் சங்கர் செய்து வைத்துள்ளார். இந்த தருண் கார்த்திக் என்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சங்கர் அவர்களின் அசிஸ்டண்டாக பணிபுரிந்தவர் தான். மேலும் சங்கர் அவர் தமிழ் சினிமாவின் நிறைய ஹிட் படங்களை கொடுத்த பிரம்மாண்டமான இயக்குனரும் ஆவார். நம்ம அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்க இந்தியன் 2 படம் மிக பிரம்மாண்டமான முறையில் ஜூன் மாதமும் ரிலீஸ் ஆகிறதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் நம்ம ஐஸ்வர்யா சங்கருக்கும் தருண் கார்த்திக்குக்கும் திருமண விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலக நாயகன் கமலஹாசன், நடிகர் கார்த்திக், சூர்யா, டைரக்டர் மணிரத்னம், நயன்தாரா, விக்னேஷ் சிவன், நடிகர் செந்தில் சமுத்திரகனி, நடிகர் விக்ரம், விஷால், அர்ஜுன் மற்றும் இயக்குனர் பாரதி ராஜா போன்ற பல திரைப்பட பிரபலங்கள் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியுள்ளனர். இதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் சங்கர் அவர்களின் இரண்டாவது மகளான அதிதி சங்கர் தனது அக்கா மாமாவுடன் எடுத்த புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் போஸ்ட் செய்துள்ளனர். இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாகவே ட்ரெண்டிங் கப்புள்ஸாக நம்ம ஐஸ்வர்யா சங்கரும் தருண் கார்த்திக் தாங்க வலம் வராங்க.